நாம் ஜாதகம் பார்க்கும்போது நிறைய வாடிக்கையாளர்கள் நான் எந்த திசையில் சொத்து வாங்கலாம் அல்லது எந்த திசையில் வீடு வாங்கலாம் என்பதை கேட்கிறார்கள். அவர்களுக்கு நாம் சொல்லிக்கொள்வது என்னவென்றால், நான்காம் இடம்தான் சொத்து, வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட அந்த பாவக காரகம். நான்காம் அதிபதி எந்த திசையில் இருக்கின்றாரோ அல்லது எந்த பாவத்தில் இருக்கின்றாரோ அது சம்பந்தமான திசையில் சொத்து அமையும். இப்போ உதாரணத்துக்கு நான்காம் அதிபதி மேசத்தில் இருந்தால் நிச்சயமாக கிழக்கு திசையில் சொத்து அமையும். நான்காம் அதிபதி ரிஷபத்தில் இருந்தால் தெற்கு திசையில் சொத்து அமையும். நான்காம் அதிபதி மிதுனத்தில் இருந்தால் மேற்கு திசையில் சொத்து அமையும். நான்காம் அதிபதி கடகத்தில் இருந்தால் வடக்கு திசையில் சொத்து அமையும். சிம்மத்தில் இருந்தால் கிழக்கு திசையில் சொத்து அமையும். கன்னி ராசியில் இருந்தால் தெற்கு திசையில் சொத்து அமையும். துலாம் ராசியில் இருந்தால் மேற்கு திசையில் சொத்து அமையும். விருச்சிகத்தில் இருந்தால் வடக்கு திசையில் சொத்து அமையும். அதே போல நான்காம் அதிபதி தனுசு ராசியில் இருந்தால் கிழக்கு திசையில் சொத்து அமையும். மகரத்தில் இருந்தால் தெற்கு திசையில் சொத்து அமையும். கும்பத்தில் இருந்தால் மேற்கு திசையில் சொத்து அமையும். மீனத்தில் இருந்தால் கிழக்கு திசையில் சொத்து அமையும்.